போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு என் முதல் வணக்கம். தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டுன்ற டாபிக் நம்ம கடந்த 2 நாட்களாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம அந்த வரிசையில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். தமிழறிஞர் தமிழ் தொண்டுனா தமிழறிஞரான பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் ஆற்றிய தொண்டு, அதாவது தமிழுக்கு அவர் ஆற்றிய தொண்டுகள் என்னென்ன, அவர் எழுதிய கவிதைகள் என்னென்ன, அவருடைய சிறப்புகள் என்ன, அவருடைய காலகட்டம் என்ன, அவர் எந்த ஊரில் பிறந்திருக்காரு, அவருக்கு சிறப்பு பெயர் என்ன, மக்களால் அவர் அழைக்கப்படுபவர் என்று எப்படியெல்லாம் அவரை வந்து பாராட்டியிருக்காங்கன்றது தான் அவருடைய விரிவாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், இவருடைய இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். இவரோட சிறப்பு பெயர் மக்கள் கவிஞர். அப்போது மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் தான் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவருடைய ஊர் வந்து செங்கப்படுத்தான்காடு. செங்கப்படுத்தான்காடு என்ற ஒரு கிராமத்தில் வந்து இவர் வந்து பிறக்கிறாரு. இவருடைய காலகட்டம் பாருங்க, 13/4/1930லேருந்து 8/10/1950 வரைக்கும் தான் இவருடைய காலகட்டம். அதாவது வந்து ரொம்ப குறுகிய காலகட்டமாக இருக்குது இவருடைய காலகட்டம். இளம் வயதிலே வந்து இயற்கையை எய்திருப்பார். அதாவது 20 வருடம் தான் இவர் வந்து தம்முடைய பணி வந்து ஆற்றியிருப்பார் தமிழுக்காக. இவருடைய சிறப்புகள் என்னென்னன்றதை பார்க்கலாம் வாங்க. பாரதிதாசனால் எனது வலது கை என்று பாராட்டப்பட்டவர். அதாவது வந்து பாரதிதாசன் என்ன சொல்றாரு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களை அவருடைய வலது கை அப்படின்னு வந்து பாராட்டுறாரு. உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் நமது பாடல்களில் புகுத்தியவர். அதாவது மக்களுடைய உழைப்பையும் அவங்களோட துயரத்தையும் என்ன பண்ணியிருக்காராம், அவருடைய பாடல்ல அவர் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து தோழர் ஜீவானந்தம் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா. ஜீவானந்தம் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களை நீ மீண்டும் தோன்றிய பாரதியடான்ட்டு பாரதிக்கு இணையாக வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களை வந்து ஒப்பிடுகிறார். ஆக மொத்தத்தில் வந்து நம்ம பாரதிதாசன் ஜீவானந்தம் 2 பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை வந்து பாராட்டியிருக்காங்க. பாரதிதாசன் என்ன பண்ணியிருக்காரு, எனது வலது கை அப்படின்னு பாராட்டியிருக்காரு. ஜீவானந்தம் என்ன சொல்றாரு, பாரதியாருடைய ஒப்பிட்டு நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பாராட்டுகிறார். அடுத்து அவருடைய பாடல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. செய்யும் தொழிலே தெய்வம். அதாவது இந்த வார்த்தையை நம்ம நிறைய இடத்துல கேட்டிருப்போம். நம்ம எந்த தொழில் செய்தாலும் அது என்னது, அதை ஏளனமாக நினைக்கக்கூடாது, அது தெய்வமாக கருதி நம்ம செய்ய வேண்டும்ட்டு நம்மளுடைய மூத்தோர்கள் நமக்கு சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த வரியோட சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமை தான் நமது செல்வம் அப்படின்ட்டு தொடங்கும் பாடல் எழுதியவர் யாரு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனைவாகும்.
எவ்வளோ ஒரு அருமையான வரிகள் பாருங்க. எந்த ஒரு காயம் என்ன ஆகும்? ஒரு நாள் கனியாக தான் ஆகணும். நம்மளுடைய கனவு இன்றைக்கு நம்ம கஷ்டப்பட்டு அதுக்காக நம்ம உழைச்சோம்னா என்ன ஆகும்? அது ஒரு நாள் நினைவாக தான் செய்யும். இது போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு தான் இந்த எடுத்துக்காட்டு. இன்றைக்கு நீங்கள் கடினமாக உழைத்து படித்தால்தான் நாளை என்ன ஆக முடியும்? உங்களால் ஒரு அரசு அதிகாரியாக ஆக முடியும். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நினைவாகும். அடுத்து, உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரு வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது. எவ்வளோ ஒரு அருமையான இது பாருங்க. உச்சிமலையில் ஊறும் அருவிகள் என்ன ஆகுதான்? ஒரு வழியில் வந்து கலக்குது. ஆனால் வந்து ஒற்றுமையில்லா மனிதர்கள் என்ன பண்ணுறாங்களாம்? உயர்வு தாழ்வு வளர்க்குறாங்க. மனித குலத்தில் உயர்வு தாழ்வு வளர்க்குறாங்க. தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது, ஆனால் மக்கள் வயிறோ காயுது. அடுத்து, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும். அதாவது துன்பத்தை, நம்மளுடைய துன்பத்தையெல்லாம் வென்றிட வேண்டும்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கல்வி கற்றிட வேண்டும். கல்வி ஒன்றே அழியாத செல்வம், அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அடுத்து, பெற்ற தாயும் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பெற்ற தாயும் புகழும் நம் பிறந்த மண்ணின் புகழும் என்னது? வற்றாமல் என்ன செய்யணும்? நம்ம வந்து வளர்ந்திட வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. இத்துடன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்தோம். ரொம்ப நன்றி.